விருதுல நல்லாசிரியர் விருதுதே இருக்கு, நல் பெற்றோர் விருது இருக்கா, நல் சமூக விருது இருக்கான்னு கேட்டாங்க. அந்த விருதுக்காக ஆசைப்பட்டு உழைக்கிறவங்க இல்லைங்க என்னோட பெற்றோரு. என்னோட பிள்ளைங்க விருது வாங்கன்னு ஆசைப்படுறவங்க தாங்க என்னோட பெற்றோரு.
ஒரு மருத்துவருக்கு பெருமை பல நோயாளிகளை குணமாக்குவது. ஒரு பொறியாளனுக்கு பெருமை பல கட்டடங்கள் தன்னால் எழும்புவது. ஆனா ஒரு ஆசிரியருக்கு பெருமை அந்த பல மருத்துவர்களையும் பல பொறியாளர்களையும் உருவாக்குறது தானே.
செந்தமிழே உயிரே நருந்தேனே, என் செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே என என் தாய் தமிழை வணங்கி அவையோர் அனைவரையும் வணங்குகின்றேன். நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ மாணவர்களின் எதிர்காலத்திற்கு பெரிதும் துணை நிற்பவர்கள் பெற்றோர்களே, பெற்றோர்களே, பெற்றோர்களே. ஒரு குழந்தைக்கு முதல் ஆசிரியரே தாய் தானங்க. அடித்தளம் இல்லாத கட்டிடம் என்னவாகும்? முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்ற பழமொழியை சிந்தித்து பாருங்க. ஒரு குழந்தைக்கு அடித்தளம் அப்படிங்கிற பெற்றோர் போடுற அந்த அடித்தளத்துல தாங்க மாணவ பருவம் என்ன அந்த மாளிகையே அந்த மாணவன் வந்து கட்ட ஆரம்பிக்கிற. இந்து கோயிலுக்குள்ள வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து போகக்கூடாதுன்னு சொன்னது யாரு? அந்த சமூகம் தானே. அந்த சமூகத்தையே எதிர்த்து போராடினவர் தந்தை பெரியாரு. அந்த சொல்லிலேயே இல்லையா தந்தை. எனவே இந்த மாணவர்களின் எதிர்காலத்திற்கு பெரிதும் உதவுவது வந்து பெற்றோர்களே. அன்பு என்கிட்ட வந்து ஒருத்தங்க வந்து அன்பு என்ற தலைப்புல வந்து கவிதை கேட்டாங்க. அதுக்கு நான் உடனே சொன்னேன் தாய் என்று. அதையே என்னை பெற்ற தாய் கேட்டிருந்தால் நான் சுருக்கமாக சொல்வேன் நீதான் என்று.
ஆஹா, அருமை.
என் பூட்டை உடைச்சு 5 லட்சத்தை எடுத்துட்டு போயிட்டான்னு சொல்.
அம்மா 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 அப்படின்னு சொல்ற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? தமிழ்ல அழகா சொல்லுவாங்க, அ அப்படிங்கிறது உயிரெழுத்து, இம் அப்படிங்கிறது மெய்யெழுத்து, அ கூட்டல் இம் மா, அதான் மாங்கிற உயிர்மெய் எழுத்து. இந்த அம்மா அப்படிங்கிற வார்த்தை இருக்கே, உயிர் மெய் உயிர்மெய். இந்த குழந்தைக்கு அந்த அம்மாங்கிற எழுத்தை ஏன் தமிழ் கொடுத்துச்சா அந்த வார்த்தையவே? இந்த குழந்தைக்கு உயிரும் கொடுத்து மெய்யும் கொடுத்து இந்த உலகத்தில் உயிர் மெய்யாக உலவ விட்டவள் தாய் என்பதனால் தான் அவளுக்கு அம்மான்னே பேரு. அப்ப அப்பான்னா எப்படின்னு கேட்காதீங்க, அதுவும் அப்படித்தான், அதுவும் இப்பா. பேசுமா.
என் பூட்டை உடைச்சு 5 லட்சத்தை எடுத்துட்டு போயிட்டான்னு சொல்றேன். அதுக்கு அடுத்த வீட்டுக்காரன் கேட்கிறேன், பூட்டுக்கு எப்படிரா 5 லட்சம் வச்சிருந்தேன்னு கேட்கிறேன். இப்படிதாங்க நம்ம சமூகம் போய்க்கிருக்கு. ஒரு சமூகத்தை நம்பி ஒரு பூட்டை கூட விட்டுட்டு போக முடியலையே, அப்புறம் எப்படிங்க சமூகத்தை நம்பி போறா சமூகத்தை நம்பி போறான்னு சொல்றாங்க.
ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் தன் மகனையே சான்றோராக்கி பார்க்கணும்னு ஆசைப்பட்டது அந்த தாய் தானே தவிர அவளோட ஆசிரியரோட சமூகமே இல்லைங்க. ஒரு குழந்தைக்கு முதல் ஆசிரியரே தாய் தாங்க. என் எதிர்த்தரப்பு தோழி சொன்னாங்க, விருதுல நல்லாசிரியர் விருதுதே இருக்கு, நல் பெற்றோர் விருது இருக்கா, நல் சமூக விருது இருக்கான்னு கேட்டாங்க. அந்த விருதுக்காக ஆசைப்பட்டு உழைக்கிறவங்க இல்லைங்க என்னோட பெற்றோரு. என்னோட பிள்ளைங்க விருது வாங்கன்னு ஆசைப்படுறவங்க தாங்க என்னோட பெற்றோரு. ஒரு களிமண்ணை நல்ல பானையா கொண்டு வர்றது அந்த குயவர். அது போல ஒரு நல்ல பிள்ளைய இந்த உலகத்துக்கு வடிவமைச்சு கொண்டு வர்றது அந்த பெற்றோரை தவிர அந்த ஆசிரியரோ அந்த சமூகமோ இல்லைங்க. ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு நாள் விவேகானந்தர் வந்து அவங்க அம்மா கிட்ட சொன்னாங்களாம், அம்மா நான் துறவியாக போறேம்மா அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு வந்து அவங்க அம்மா சொன்னாங்களாம், போய் ஒரு கத்தி எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அவன் கத்தி எடுத்தாந்து கொடுத்தாங்களாம். அவங்க அம்மா அதுக்கு எதுவுமே சொல்லாம போயிட்டாங்களாம். திருப்பி அவன் ரெண்டாவது நாள் வந்து அம்மா நான் துறவியாக போறேம்மா அப்படின்னு சொன்னானா. திருப்பி அவங்க அம்மா சொன்னாங்களா, போய் ஒரு கத்தி எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். திருப்பி அவன் கத்தி எடுத்தாந்து கொடுத்தாங்களாம். அதுக்கு நீ துறவியாகலாம் லாயக்கு இல்ல போப்பான்னு சொல்லிட்டாங்களாம். திருப்பி அவன் வந்து மூன்றாவது நாள் சொன்னானா, அம்மா நான் துறவியாக போறேமா அப்படின்னு சொன்னானா. அப்பயும் சொன்னாங்களா, போய் ஒரு கத்தி எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொன்னாங்களா. அவன் கத்தி எடுத்து கொண்டாந்து கொடுத்தோடனே சரி துறவியாகுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்களா. எப்படி இந்த மூன்றாவது முறை மட்டும் அவன் துறவியாகனு அவங்க அம்மா சொன்னாங்கன்னு பாக்குறீங்களா? முதல் ரெண்டு முறை அவன் அந்த கூர்முனையை வந்து அவங்க அம்மா பக்கமும் அந்த பாதுகாப்பான அந்த கைப்பிடியை அவன் பக்கமும் வச்சு கொண்டாந்தானா. அந்த மூன்றாவது முறை மட்டும்தாங்க அந்த கூர்மையான பகுதியை அவன் பக்கமும் அந்த பாதுகாப்பான கைப்பிடியை அவங்க அம்மா பக்கமும் வச்சு கொண்டாந்தாங்களாம். இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? தன்னை அவன் துன்புறுத்தியாச்சும் அடுத்தவங்களை காப்பாத்தணும்னு நினைச்சிருக்கா. இது யார் சொல்லி கொடுத்தது? அவன் தாய் சொல்லி கொடுத்ததுங்க. ஒழுக்கத்தை கத்து தரா, ஒழுக்கத்தை கத்து தராங்க, சமூகம் தான் ஒழுக்கத்தை கத்து தருது, சமூகம் தான் ஒழுக்கத்தை கத்து தருதுன்னு சொல்றானே, அந்த ஒழுக்கத்தை முதல்ல கத்து தரது நம்மளோட தாய் தாங்க. அப்பானே நமக்கு சொல்லி தரது முதல்ல நம்ம தாய் தாங்க சொல்லி தராங்க. இப்ப அனிதா கொலை வழக்குல வந்து எல்லாரும் சொன்னாங்க சமூகமா சேர்ந்து போராடினாங்கன்னு. அந்த சமூகமா சேர்ந்து போராடினதுல அவங்கள ஜெயில எடுத்து போட்டாங்க. ஜெயில போடல, அங்க அவங்கள காப்பாத்த வாங்க, அவங்கள பெயில எடுக்க வந்தது யாருங்க? அவங்களோட பெற்றோர் தானங்க. அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா அதை நான் செருப்பாதாங்க பறக்க ஆசைப்படுறேன். அடுத்தவங்க காலில் மிதிப்பட்டு சாகுறதுக்கு இல்ல, என்ன சுமந்த தாயை நான் ஒரு முறையாவது சுமக்கணும்னு ஆசைப்படுறேங்க. நடுவர் அவர்களே, உங்கள்கிட்ட ஒண்ணு கேக்குறேன்.
நல்லா
உங்களுக்கு இந்த உலகத்திலேயே மிகவும் அன்புக்குரியவங்க யாரு?
அம்மா அத
ஆமா, அப்ப நீங்களே சொல்றீங்க இந்த உலகத்துல மிகவும் உங்களுக்கு அன்புக்குரியவங்க அம்மா தான் சொல்றீங்க. அப்ப எங்க அணிக்கே நீங்க தீர்ப்பு அளிக்குமாறு கேட்டு விடைபெறுகிறேன்.
அடே அப்பா, நம்ம வாயிலே வாங்கிருச்சே வார்த்தைய.
சரிங்களா? குள்ளனை நம்பாதேன்னு ஒரு
நேரத்து எங்க வீட்டு பக்கத்துல வந்து விஸ்வநாத ஆனந்த்னு ஒருத்தவர் இருக்காங்க. ஆனா அப்படி சொன்னா யாருக்கும் தெரியாது. செஸ் விளையாடுற விஸ்வநாத ஆனந்த்னு சொன்னாதான் தெரியும் அப்படின்னாங்க. உங்க வீட்டு பக்கத்துல விஸ்வநாதன் இருந்தா என்ன, இல்லைன்னா எங்களுக்கு என்ன? விஸ்வநாத ஆனந்த் ஆகணும் அப்படின்னு கொடுத்த அங்கீகாரம் கொடுத்தது சமூகமா? அப்படி ஆக்குனதே எங்க ஆசிரியர் தானே. திறமையை வளர்த்து கொடுத்ததே எங்க ஆசிரியர் தானே. அடுத்து உலகத்திலேயே சிறந்து விளங்கிய 10 பேர்கிட்ட கேட்டாங்களா நடுவர் அவர்களே, நீங்க வாழ்க்கையில இவ்வளவு பெரிய உயரத்தை அடைஞ்சீங்க, யாரை நீங்க ரோல் மாடலா வச்சு இந்த மாதிரி இது பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த 10 பேர்ல 8 பேர் சொன்னாங்களாம், நான் என் ஆசிரியரை ரோல் மாடலா வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆமா நடுவர்களே, ஒரு ஆசிரியரால மட்டும்தான் ஒரு மாணவருக்கு ரோல் மாடலாவும் அந்த மாணவனை நிறைய பேருக்கு ரோல் மாடலா ஆக்குறது ஆசிரியரால மட்டும்தானே முடியும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சாக்ரட்டிஸோட மாணவன் பிளாட்டோ, பிளாட்டோவோட மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலோட மாணவன் தான் இந்த உலகத்தையே கைக்குள்ள கொண்டு வந்த அலெக்சாண்டர். அந்த அலெக்சாண்டர்கிட்ட கேட்டாங்களாம், நீங்க எப்படி இந்த உலகத்தையே உங்க கைக்குள்ள கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாராம், இந்த உலகத்துக்கு என்னை அறிமுகப்படுத்தினது வேணா என் பெற்றோரா இருக்கலாம், ஆனா இந்த உலகத்தையே என் கைக்குள்ள கொண்டு வந்தது ஆசிரியர் அப்படின்னு, என் ஆசிரியர் அரிஸ்டாட்டில் அப்படின்னு சொன்னாங்களாம். ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும். அந்த மாதிரி வர மாணவர்களுக்கெல்லாம் கல்வியை ஊட்டி ஊட்டி கொடுக்கறது எங்க ஆசிரியர்கள் தானே. அருட்செல்வம், பொருட்செல்வம், மக்கட்செல்வம், கேள்வி செல்வம்னு செல்வம் பல வகைப்படும். அதுல சிறந்த செல்வம் வந்து கல்வி செல்வம். அந்த கல்வி செல்வத்தையே கொடுக்கறது எங்க ஆசிரியர்கள் தானே. ஆனா இப்ப இருக்க சமூகத்திட்ட போய் கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? செல்வத்தில் செல்வம், செவி செல்வம், அச்செல்வம், 8 மணி திருமதி செல்வம்னு சொல்லுவாங்க. அப்படிதானே இருக்கு இந்த சமூகம். நிறைய பட்டங்களை பெற்று தன் பெயரை அலங்கரிப்பதை விட நிறைய புத்தகங்களை படித்து தன் மனதையும் மாணவர்களையும் அலங்கரிப்பது எங்க ஆசிரியர்கள் தானே. ஒரு மருத்துவருக்கு பெருமை பல நோயாளிகளை குணமாக்குவது, ஒரு பொறியாளனுக்கு பெருமை பல கட்டடங்கள் தன்னால் எழும்புவது. ஆனா ஒரு ஆசிரியருக்கு பெருமை அந்த பல மருத்துவர்களையும் பல பொறியாளர்களையும் உருவாக்குறது தானே. ராதாகிருஷ்ணன், டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து கல்லூரியில பணியாற்றி முடிஞ்சிட்டு இன்னொரு கல்லூரிக்கு போற வேலையில குதிரை வண்டியில போலான்னு பார்த்தாராம். அந்த அப்ப போது குதிரை இல்லையா. அந்த குதிரைக்கு பதிலா 2 மாணவர்கள் தான் அவரை சுமந்து கொண்டு போய் ரயில்வே ஸ்டேஷன்ல விட்டாங்களாம். அப்ப இதுல இருந்தே தெரியலையா, ஒரு மாணவனுக்காக எதை வேணா துணிகிற ஆசிரியர்களுக்காக ஒரு மாணவனும் எதை வேணா செய்ய துணிவான்னு. மாமியா
அதாவது தமிழகத்துல அவர் வந்து கேரளால பிறந்தவர். ஒரு பல்கலைக்கழகம் வந்து டாக்டர் பட்டம் கொடுத்தா டாக்டர் அப்படின்னு அவங்க பேருக்கு முன்னாடி போடலாம். பேருக்கு முன்னாடி டாக்டர் என்று வந்தால் ஒரு டாக்டர் பட்டம் கொடுத்தால் டாக்டர்னு போடுறோம். ஆனால் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு மட்டும்தான் உலகின் 100 பல்கலைக்கழகங்களிலிருந்து 100 டாக்டர் பட்டம் கிடைச்சிச்சு. அவர் பேருக்கு முன்னாடி டாக்டர் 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 என்று 100 முறை சொன்ன பிறகுதான் ராதாகிருஷ்ணன் என்று சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு பட்டம் அவர்கிட்ட இருக்கு. அப்படி ஒரு பெரிய சிறப்புக்குரிய ஆசிரியர்.
செண்பகலலிதா அக்கா சொன்னாங்க, சமுதாயத்துல வந்து குப்பையல்றது சமுதாயம், மரம் நடுறது சமுதாயங்கள் தானே. நீங்க பாக்குறது இல்லையா? நம்ம ஸ்கூல்ல NSS camp, பசுமை படை, அந்த தானே பளிச்சுன்னு உட்காந்துருக்கு NSS camp. அது கூட தெரியாம எப்படி நீங்க பேசுறீங்க செண்பகலலிதா அக்கா?
நல்லா நம்ம என்ன SMS ஸ்கூலை பொறுத்தளவு நல்லா இருக்கு, எல்லாம் பிள்ளைகள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஆனா வெளிநாட்டுல நம்மால் போனா வச்சுங்களேன், துபாய் சிங்கப்பூர்லாம் போனேன்னு வச்சுங்களேன், ஏதாவது குப்பையை போட்டே போவேன். அங்கிருந்து இன்ஸ்பெக்டர் வருவார், டப்புன்னு வந்து 100 கிராம் 100 கிராம் உடனே பணத்தை கட்டுவான். பணத்தை கட்டணும்னா பில் கொடுப்பாரு, அதை வாங்கி கீழே போட்டு போயிட்டே இருப்பேன். நம்ம ஆளுக்கு எதையா ஒண்ணு கீழே போடணும், அது மாதிரி ஒரு பழக்கம் நம்ம இதுல. ஆனா வந்து என்னன்னா, இங்க இருக்கிற பிள்ளைகள்லாம் ரொம்ப நேர்த்தியா அழகா, இங்க வந்து மரங்களின் பூக்களை தவிர வேறு எந்த இடங்களிலும் எதையும் நான் பார்க்கல. அவ்வளவு அழகா ரொம்ப பசுமையா நேர்த்தியா இருக்கு. இந்த பள்ளியினுடைய தூய்மை, அந்த வெண்மை நிறத்துக்கே சரஸ்வதியே வந்து இந்த கமலத்தில் அமர்ந்தது போல ஒரு காட்சி இந்த பள்ளியில இருக்கு. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பேசுமா.
சிரிப்பு மருமகனா கடுக்கடுப்பு, கணவன் நான் படபடப்பு, மனைவினா நச்சரிப்பு, டீனேஜ்னா பரபரப்பு, ஓல்டேஜ்னா தொண தொணப்பு. இதெல்லாம் நம்ம குறைச்சிக்க வேண்டிய உப்பு. ஆனா எங்க ஆசிரியர்கிட்ட இருக்கிற உப்பு என்ன தெரியுமா? அர்ப்பணிப்பு, அர்ப்பணிப்பு, அர்ப்பணிப்புன்னு சொல்லி
சூப்பர் அப்பு.
எங்க எங்க
நீ பட்டையை கிளப்பு.
அப்பதானே நாளைக்கு ஸ்கூலுக்கு தைரியமா வர முடியும்.
ஆமா.
அதனால எங்க தரப்புக்கே நீங்க வந்து தீர்ப்பளிக்கணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டீங்க. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.